அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த முக்கியமான பதிவு என்பதையெல்லாம் வந்து என்ன சொல்ல, நம்ம ஆராய்ந்து அறிந்து பேசும்போது யாருக்கும் புரியலையோ என்னமோ தெரியல, எல்லாரும் அதில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குங்க. அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த எல்லாரையும் மாதிரி வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து ஏதோ வந்து இந்த பிரியாணிக்கு வந்து கறி மசால் பட்ட மாவட்டம் மாதிரி ஒரு வாடை மட்டும் இருக்கணும் அப்படிங்கிற லெவலில் வந்து எல்லோரும் இருக்கீங்க. அப்படி கிடையாது. அதாவது வந்து இந்த வாழ்க்கையில் ஏழாவது நட்சத்திரத்தை பற்றி யாரும் என்னைக்காவது சிந்தனை பண்ணியிருக்கோமா? தாராபலன் உள்ள நட்சத்திரத்தை மட்டுமே சிந்தனை பண்ணி வாழ்க்கையில் வந்து எப்படி ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இருக்கிற நீங்கள் ஏழாவது நட்சத்திரம் உங்கள் வாழ்க்கையில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் என்னைக்காவது உணர்ந்திருக்கீங்களான்னா இல்லை. இந்த ஏழாவது நட்சத்திரம் எப்பயுமே நம்முடைய உயர்வுக்கு ஒரு தடையாகவே இருக்கும். அப்போ உயர்வுக்கு ஒரு தடையாகவே இருக்கும். அப்போ இந்த உயர்வுக்கு தடையாக எந்த மாதிரி இருக்கும்? இதை நீங்கள் சரி பண்ணிடுவீங்களான்னா சரி பண்ணவே முடியாது. இதை சரி பண்ண முடியாது. ஒருத்தர் அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டாருன்னு, ஒருத்தர் அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டாருன்னா அவருடைய ஏழாவது நட்சத்திரம் வந்து புனர்பூசம். இவர்களுக்கு புத்திரர்களால் பெரிய சங்கடங்களை அனுபவிப்பார். புத்திரர்களால் பெரிய சங்கடங்களை அனுபவிப்பாங்க. கேதுவுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புத்திர சோகம் அப்படிங்கிறது வந்து உண்டு. அப்போ அந்த புத்திர சோகம் மட்டும்தானா அப்படின்னா அந்த புத்திர சோகத்துக்குண்டான அந்த நட்சத்திரம் வந்து என்ன அப்படின்னா சனி சாபம் பெற்றது. ஒன்று பிள்ளை வந்து பிள்ளைகளால் வந்து இவர்கள் வந்து ஒரு வதத்தை படுவார்கள். இல்லை பிள்ளைகளுக்கு இவர்களுக்கு என்ன சொல்கிறான்னா ஒரு மனஸ்தாபம் வந்து என்ன சொல்கிறான்னா, அப்பா பெற்றிருப்பார், பையன் வேலைக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பார், ஆனால் அந்த அப்பாவுக்கு இந்த பிள்ளையால் பிரச்சனை இருக்காது. ஒரு வதம், வதம்னா நான் உருவாக்கியது என்னை மதிக்காது, நான் உருவாக்கியது என்னை மதிக்காது அப்படிங்கிறது தான் அந்த சாஸ்திரத்துடைய விதி. அப்போ இந்த வதத்தை வந்து நீங்கள் வந்து அனுஷ்டானம். அப்போ வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து என்ன சொன்ன உண்மையான 100% வந்து என்ன சொன்னாலும் உண்மையான ஒரு அற்புதமான விஷயம், உண்மையான ஒரு அற்புதமான விஷயந்தான். அப்போ எல்லா மனிதனுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தன்னுடைய வாழ்நாளில் இந்த வதம் பண்ணுகின்ற நட்சத்திரத்திற்குண்டான கேரக்டர் வந்து நம்ம ஜாதகத்தில் இருக்குது.
வதம் பண்ணக்கூடிய நட்சத்திரத்திற்குண்டான கேரக்டர் என்ன சொல்கிறான்னா, அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கான்னா அவனுக்கு வதம் என்பது குரு அப்படின்ட்டாங்க. அந்த குரு எங்கே இருக்கான்னு பாருங்கள், அந்த இடத்துல ஒரு வதம் இருக்கும். உண்மையாகவே ஒரு வதம் இருக்கும். அந்த வதம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த வதத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மாற்றி திருப்பி வைங்க. வதத்தை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் அனுபவிச்சாங்க. அப்போ அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து தான் பெற்ற பிள்ளைகளால் வதப்படுவார்கள். அப்போங்கும்போது நீங்கள் என்ன செய்யணும், என்ன செஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா, அசுவதி நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருமே, அசுவதி நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருமே மாமிசத்தை சாப்பிடவே. குரு என்று சொன்னால் என்ன? எனக்கு வந்து பெற்ற பிள்ளைகளால் என்ன சொன்னான்னா வதம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இருக்கும்போது நான் வந்து அந்த கேரக்டர் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கு எந்தவித சங்கடங்களும் பிரச்சனைகளும் வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னார். எந்தவித பிரச்சனைகளும் தன்மைகளும் எனக்கு வர வேண்டும், வரக்கூடாது என்று நினைத்தீர்கள் என்று, வரக்கூடாது என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? மாமிசம் சாப்பிடக்கூடாது, உறுதியாக சாப்பிடக்கூடாது. அப்போ ரெண்டாவது என்ன சொல்கிறேன்னா வந்து, சரி நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன், என்ன பிரச்சனையில் இருப்பேன், பிள்ளை தானே ஆகாதுன்னு சொல்கிறீங்க. சார் இல்லை சார், பிள்ளை நல்லா இருக்கான், எனக்கும் அவனுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கான், அவன் என் கூட தான் இருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா உங்கள் பிள்ளைக்கு வேலை இருக்காது, உங்கள் பிள்ளைக்கு வேலை இருக்காது. சார் வந்து படித்தான் சார், எல்லாம் செஞ்சா சார், வேலை இல்லை சார் அப்படிம்பா. அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கும். அப்போ அந்த இந்த ஒரு அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய வதத்தை வந்து நம்ம எப்படி சரி பண்ணணும்? அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய வதத்தை வந்து நீங்கள் சரி பண்ணுவது எப்படி என்று சொன்னால், பெற்ற பிள்ளைகளால் உங்களுக்கு கஷ்டம் என்பது வந்து எழுதப்பட்ட விதி. அது எந்த ரூபத்தில் என்று சொன்னால், ஒன்று புத்திர சோகம் என்று சொல்லக்கூடிய பெற்ற பிள்ளையை வந்து இளமையில் இழப்பது, இளமையில் வந்து இழப்பது. அப்போ அந்த இளமையில் இழப்பது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து, இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெற்ற பிள்ளைகளை வந்து என்ன சொல்கிறான்னு இளமையிலே விட்டு விட்டு அப்பா வந்து என்ன சொல்கிறான்னு செத்து போயிடுறது. அப்போ இவருக்கு சாகும்போது என்ன மனநிலை இருக்கணும், பிள்ளைகளெல்லாம் விட்டுட்டு போகிறோமே, நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு மனோநிலை இருக்குமா இல்லையா? அந்த மனோநிலை இருக்கும். அப்போ அந்த மனோநிலை இருக்கும்போது நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து, நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், இந்த ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் மாறவே, உங்களை கடவுள் வந்து இன்ன இது இன்ன இதுக்குத்தான் அப்படிங்கிறத அவர் வந்து உங்களுக்கு சுட்டி காட்டுகிறார். அந்த சுட்டி காட்டுகின்ற ஒன்றை நாம் வந்து என்ன சொல்றோம், எப்படி வந்து அந்த கிரகத்தோடைய வதத்தை வந்து என்ன சொல்றோம் சரி பண்ணுவது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி சரி பண்ணுவது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரியும். இப்போ லேட்டஸ்ட்டாக ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா வந்து அசுவதி நட்சத்திரம், பெயர் நட்சத்திரம் அசுவதி நட்சத்திரம். இளமையில் அவர் இருக்கிறார். ஒரு 50, 52 வயசு, 53 வயசில் இறந்துடுறார். அந்த ரெண்டு குழந்தைகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பார்ப்பதற்கு பரிதாபமாக இருக்கிறார். அவருடைய வதம் என்னது? அவர் இறக்கும்போது என்ன நினச்சிருப்பார்? அவர் நோய்வாய்ப்படும்போது என்ன நினச்சிருப்பார்? நம்ம எந்திரிச்சு வந்துடுவோம், நம்ம பிள்ளைகளெல்லாம் கல்யாணம் முடிச்சு கொடுத்து காப்பாற்றிடுவோன்னு தான் நினச்சிருப்பார். ஆனால் இன்று வரை வந்து அவர்களுக்கு எந்த ஜோதிடராவது உங்களுடைய ஏழாவது நட்சத்திரத்திற்குண்டான கர்மாவை நீங்கள் எப்படி சரி பண்ணுவது என்பதை இன்றைக்கு வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் கேட்க போகிறது வேறு, அவர் சொல்ல போகிறது வேறு, பெரிய போராட்டமாகவே இருக்கும். இப்போ ஒரு அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர் காலையில் வர்றார். அப்போ அனுச நட்சத்திரத்தோடைய வதம் யார்? செவ்வாய். இந்த அனுச நட்சத்திரத்தோடைய வதம் வந்து அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம். ஏழாவது நட்சத்திரம் வந்து செவ்வாய். செவ்வாய் என்று சொன்னால் யார்? மங்களம், கல்யாணம். அவர் வந்து 24 வருடம் ஆகிறது. இந்த 24 வருடத்தில் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து மனைவியுடன் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து கொஞ்ச நாள் அந்தமானில் இருந்திருக்காரு, கொஞ்ச நாள் இப்போ வந்து என்ன சொல்ற குவைத்தில் இருக்கார். அந்த அம்மாவோட சேர்ந்துருந்தது எவ்வளோ நாள், எவ்வளோ நேரம், எவ்வளோ காலங்கள் அப்படின்னா, ஏதோ வருஷத்தில் 2 வருஷத்துக்கு ஒருக்க 2 மாதம் அல்லது வருஷத்தில் 1 மாதம், இதுதான் அந்த அம்மாவுடைய கூட இருந்தது. ஆனால் 2 குழந்தைகள் இருக்கிறது, 2 குழந்தைகள் இருக்குது. அப்போ ஒரு அனுச நட்சத்திரத்துடைய உண்மை சொரூபம் என்று சொன்னாங்க. 7 என்பது ஏழாவது நட்சத்திரம் வதம். வதம் என்பதை தன்னுடைய மனைவியிடம் சேர்ந்து இருந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலம் கழிக்க முடியும். எந்த சனியோடைய நட்சத்திரத்தில் எடுத்து பாருங்க, எந்த சனியோடைய நட்சத்திரத்தில் எடுத்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையின் வதம் யார் என்று சொன்னால் புருஷன்தான். இதுதான் உண்மை. இப்போ ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு அனுச நட்சத்திரம் ஒரு லேடி தன்னுடைய கணவனை வந்து 30 நாள் ஆஸ்பத்திரியில் வச்சுட்டு ஃபைனல் கார்டில் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு வச்சுருக்குது. அந்த வதத்தை வந்து அவங்க வாழ்நாளில் வந்து அனுபவிச்சிருவாங்க. அப்போ ஒவ்வொரு பார்ட்டு நட்சத்திரங்களுக்காக பார்ப்போம், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அப்போ அசுவதி நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த வதம் வந்து குழந்தைகளால் வரும், இல்லை குழந்தைகளுக்கு நமக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிடும். இதை தீர்ப்பதற்கு என்ன சொல்கிறேன்னா வந்து ஜீவசமாதி வழிபாடுகள் பண்ணணும், சித்தர்கள் வழிபாடு பண்ணணும், மாமிசம் சாப்பிடக்கூடாது.
நம்மளுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மாதம் ஒரு முறை அல்லது 3 மாதத்துக்கு ஒரு தடவை பாதணிகள் தானம் பண்ணணும். ஊனமானவர்களுக்கு உணவு கொடுக்கணும். ஏன்னா இந்த 7வது நட்சத்திரம் உங்களை சார்ந்ததாகவே இருக்கும். 7வது நட்சத்திரம் அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருக்காது. அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருக்காது. இப்போ இதே மக நட்சத்திரத்தை எடுத்து பார்த்து, மக நட்சத்திரத்துக்கு 7வது நட்சத்திரம் எது? அதுவும் குரு தான். அந்த குரு என்று சொல்லக்கூடியது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தாச்சுன்னா அங்கே புத்திர சோகம் இருக்கும். அந்த புத்திர சோகத்தை வந்து என்ன மக நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அங்கே புத்திர சோகம் உண்டு. அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விபத்துக்களால் வந்து குழந்தைகள் இறக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியங்களை கொடுத்துரும். ஏன்னா வந்து என்ன சொல்கிறான்னா அந்த விசாக நட்சத்திரம் என்பது ராகுவுடைய தோஷம் உடையது. விபத்துக்களால் குழந்தைகளை பறிகொடுக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக உண்டாயிரும். படிக்கிற காலத்தில் வாத்தியாருக்கு நமக்கு டேரிங்னஸ் வந்துடும். படிக்கிற காலத்தில் வாத்தியாருக்கு நமக்கு டேரிங்னஸ் வந்துடும். அவன் படிக்கிற காலத்தில் வாத்தியாருக்கு நமக்கு டேரிங்னஸ் வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? பிரச்சனை வந்துடும். அப்போ அதற்கடுத்த மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு வதம் என்பது என்ன சொல்கிறோம், குரு தான். அந்த குரு என்று சொன்னால் பூரட்டாதி நட்சத்திரம். அப்போ மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி. அப்போ பூரட்டாதி அப்படின்னு சொல்லி வரும். பெத்த தகப்பன் உனக்கு எதிரியாக வரும். குரு வந்து உனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வதமாக வந்தாலும் அங்கே பெத்த தகப்பனுக்கும் உனக்கும் ஆகாது. மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களை பாருங்க, பெத்த தகப்பனுக்கும் அவர்களுக்கும் ஆகாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மூல நட்சத்திரத்தில் போய் அசுபதி மகம் மூலம் இந்த 3 நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அவன் பிறப்பு காலத்தில் வந்து இந்த 7வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய புத்திர சோகத்தை கொடுக்கக்கூடியது. 7வது நட்சத்திரம் புத்திர சோகத்தை கொடுக்கும், புத்திர சோகத்தை கொடுக்கக்கூடியது. அந்த புத்திர சோகத்தில் ஒன்று சனி சாபம் பெற்றதும், இன்னொன்று வந்து என்ன சொன்ன ராகுவுடைய சாபம் பெற்றதும், மூணாவது என்ன சொன்னா சூரியனுடைய சாபம் பெற்றதாக வருகின்ற காரணத்தினால் ஒட்டு மொத்தத்துக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த ஒரு மனிதனும் கேதுவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் அவன் கண்டிப்பாக என்ன சொன்னா மாமிசம் சாப்பிடக்கூடாது. நல்லா விவரம் தெரிஞ்ச பிறகு மாமிசம் சாப்பிட்றதை விட்டுருங்க. கல்யாணம்னு ஒன்று ஆரம்பித்த பிறகு மாமிசம் சாப்பிட்றதை விட்டுருங்க. என்ன யாராக ஆம்பளையாக இருந்தாலும் சரி தான், பொம்பளையாக இருந்தாலும் சரி தான், உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து வதம் என்று சொல்லக்கூடியது பிறக்கப் போகிறது. வதம் தான் உங்களுடைய 7வது நட்சத்திரம் தான் உங்களுடைய புத்திரம். குரு என்று சொல்லக்கூடிய புத்திரக்காரர். சரி பிள்ளைகளாம் நல்லா இருக்கியா, ஒரு பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி பெரும்பண தோஷம். குருவுக்கு பெரும்பண தோஷமே வந்து உண்டு. அப்போ அந்த குருவுக்கு பெரும்பண தோஷம் வந்து உண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது இதற்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? மக நட்சத்திரத்தில் போய் பிறந்த நம்மளுடைய முன்னாள் முதல்வர் மாண்புமிகு சீஃப் மினிஸ்டர் ஜெயலலிதாவுக்கு 7வது நட்சத்திரம் வத நட்சத்திரம். இந்த 7வது நட்சத்திரம் குருவோடைய நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால அவங்களுடைய பிரச்சனை எதில் போய் வந்து அந்த கேஸ் வந்து வந்துச்சு. எதுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா, வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தல் அப்படிங்கிற கேஸ் தான் அங்கே பிரச்சனையாக வந்துச்சு. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தல். அப்போ அந்த வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தல் என்பது என்ன சொல்கிறான்னா, குருவோடைய சாபம், குருவோடைய வதம். ஏன்டா இவ்வளோ சொத்து சேர்த்தான், எதுக்கு இந்த கழுதையை பிடிச்சிட்டு அது எப்படியோ வந்து சேர்த்துச்சு, அதை எவனோ ஒருத்தன் கோர்ட்டில் போய் போட்டு கடைசியில் என்ன சொன்னான்னா, தன்னுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்ன, நிம்மதி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் போய்விட்டது. நிம்மதி இல்லாமல் போய்விட்டது. மரணம் என்பதை கூட வந்து எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது அப்படிங்கிற ஒரு மர்மம் இன்று வரை இருக்கிறது அல்லவா? அப்போ 7வது நட்சத்திரம்தான் வதம். இந்த வதத்தை நாம் நித்தம் நித்தம் பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த 7வது நட்சத்திரம் எங்கே நிற்கும்? உங்களுடைய ராசிக்கு ஒன்று 3ஆம் இடத்தில் நிற்கும் அல்லது 4ஆம் இடத்தில் நிற்கும். ஒன்று உங்களுடைய விருத்திக்கு தடையாக இருக்கும், இல்லை உங்களுடைய 4ஆம் இடம் ஆகிய குடும்பஸ்தானத்தில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும். குடும்பஸ்தானத்தில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும். அப்போ இந்த விருத்திக்கு தடையாகவும் நாலாம் இடத்தில் வந்து என்ன சொல்கிறேன், இந்த உடஞ்ச நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து 4வது இடத்துல இருப்பதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. உடையாத நட்சத்திரங்களுக்கு என்ன சொல்ல 3வது இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டு மாறி மாறி வரலாம், வரும். அதை நீங்கள் கணக்கு பார்த்துடுங்க. அப்போ அசுபதி மகம் மூலத்தில் யார் பிறந்தாலும் குருவின் நட்சத்திரமாகிய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்கள் உங்களுக்கு ஆயுளுக்கும் ஆபத்தை கொடுக்கக்கூடியது. அது எந்த மாதிரி இருக்கலாம்? புத்திரனை வைத்து கொடுக்கலாம். அதற்கடுத்து புத்திரனுக்கு வேலை கிடைக்காமல் சங்கடப்படுகின்ற ஒரு நிலைமையை கொடுக்கலாம். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து புத்திரர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, அடுத்த கேட்டகரியில் புத்திரர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விபத்துக்கள் தன்மைகள், இந்த டெங்கு போன்ற கொடிய நோய்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆபத்துக்களில் மாட்டி பெரிய சீரழிவுகளை கொடுக்கலாம். அதற்கடுத்து தகப்பனும் மகனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா கருத்து வேறுபாடு வந்துடும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவனுக்கும் தகப்பனுக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடு வந்துடும். அதாவது குரு குரு அசுபதி நட்சத்திர அசுபதி மகம் மூலத்திற்கு குரு ஆகாது. அந்த குருவோடைய சாபமாகிய சனி, ராகு, சூரியன் இந்த மூன்று விதமாகத்தான் அந்த புத்திரக்காரர்கள் உங்களுக்கு சங்கடத்தை கொடுப்பார்கள். ஒன்று சனியால் கொடுக்கப்படலாம். சனி என்று சொன்னால் ஆயுள், ஊடம், தொழில். ராகு என்று சொன்னால் போதை.
கொடூரமான நோய், முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்காமல் வந்து என்ன சொன்ன சீரழிவது, இதெல்லாம் வந்து என்ன சொன்னா விசாக நட்சத்திரத்துக்கு உண்டானது. புரட்டாதி நட்சத்திரத்திற்கு உண்டானதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பெற்ற பிள்ளைகளுக்கு சீக்கிரமாக இந்த மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் பெற்ற பிள்ளைகளுக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி பார்க்க முடியாது. ஏன்னா அங்கே இருதார தோஷத்தை வந்து கொடுக்கும். தகப்பனுக்கே வந்து என்ன செய்ய இருதார தோஷத்தை கொடுக்கும். அந்த மாதிரி கருத்துக்களை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நிறையா வந்து நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இது வாழ்வியலில் நித்தமும் என்ன சொன்னான்னா ஒரு மனிதனுக்கு வந்து அப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களை சுற்றி நடந்துகிட்டே இருக்கும். நான் வந்து ஒவ்வொரு பார்ட்டாக 9, 9 3 27 நட்சத்திரத்திற்கு இப்போ அசுவதி மகம் மூலத்துக்கு சொல்லியாச்சு. அசுவதி மகம் மூலத்துக்கு சொல்லியாச்சு. இதுக்கு யார் பிரச்சனைக்குரியவர் அப்படின்னா குருதான். இந்த குரு சனி மூலமாகவும் ராகு மூலமாகவும் சூரியன் மூலமாகவும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பார். இதற்கு ஒட்டுமொத்த தீர்வு தயவு செய்து என்ன சொல்லணும், அசைவ உணவுகளையும் மதுமாமிசலங்களையும் சாப்பிடாமல் இருந்து அந்த குரு ஆதிபத்தியமுடைய பிராமணன் அல்லது என்ன சொல்றேன்னா வந்து ஒரு நல்ல கல்வியை போதிக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், ஒரு குரு ஆதிபத்தியம் உடையவர்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் வஸ்திர தானம் பண்ணும் போதும் வஸ்திர தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கர்மாக்கள் கண்டிப்பாக குறைந்து இந்த வதத்தை கொஞ்சம் வந்து குறைத்து கொள்ளலாம். இந்த வதத்தை கொஞ்சம் குறைத்து கொள்ளலாம். இதை நீங்கள் வந்து என்ன சொன்ன பயன்படுத்துங்கள். நல்லா இதெல்லாம் ஒரு கணிதம். இது எந்த ரூபத்தில் இருக்குது? இப்போ வந்து ஒரு அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு வந்து பிரச்சனை என்பது இதுதான் வதம். அதை வெளியே சொல்ல முடியாத ஒரு நமைச்சலை கொடுக்கக்கூடியது ஏழாவது நட்சத்திரம். ஏழாவது நட்சத்திரம் வந்து ஒரு நமைச்சலை கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்கள் பார்த்து பார்க்கலாம். நீங்கள் எதுலேயுமே மாற்று கருத்தெல்லாம் இருக்காது. என்ன காரணம்னா வந்து என்ன ஒரு மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவருக்கு அந்த ஏழாவது நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால அவருடைய தகப்பனார் உயிரோடு இருக்கிறார், பெத்தபிள்ளை வந்து ஒரு இடத்துல இருக்கார், தகப்பனார் ஒரு இடத்துல இருக்கிறார். ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. இவருக்கு பிள்ளை பிறந்து கல்யாணம் முடிச்சு பிள்ளையெல்லாம் பிறந்திருக்கு. ஆனால் தகப்பன் வந்து என்ன சொன்னான்னா கருத்து வேறுபாடால் தன்னுடைய தாய் மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு தாய் இறந்த பிறகு தகப்பனார் வந்து சின்ன வயசு பையன்லேயே வந்து என்ன சொன்னான்னா வந்து பிள்ளையை விட்டுட்டு வேறு கல்யாணம் முடிச்சிட்டார். அந்த முடித்ததுனால் அந்த குழந்தைகள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பாட்டியால் வளர்க்கப்பட்டு தாய் மாமனால் வளர்க்கப்பட்டு வாழ்க்கையை எப்படியோ வந்து செட்டில் பண்ணிக்கிட்டு இருக்க. இருந்தாலும் இன்னும் உயிரோடு இருக்கின்ற தகப்பனோடு மூல நட்சத்திரத்திற்கு அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. என்ன காரணம்னா இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவம். அது இருந்தும் நமக்கு வதம். அதை சமாளிக்க கற்றுக்கொள்வதற்கு தான் இந்த கேதுவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்க. மாமிசம் சாப்பிடாதீங்க. உங்களுடைய பார்வையில் படும்படி ஏதாவது மகான்களுடைய படத்தை வைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி தாங்கக்கூடிய அளவுக்கு வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு ஒரு சக்தி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.